Hello மாணவ கண்மணிகளே,
அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் வந்து இனிமேல் மூன்றாம் பருவத்துக்கான பாடப்புத்தக விளக்கங்களும் பயிற்சி விடைகளும் நான் இனிமேல் தொடர்ச்சியாக போட்டுருவேன். என்னுடைய வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
ஹலோ students, நம்ம இப்போ பார்க்க போகிறது ஐந்தாம் வகுப்பு அறிவியல் பருவம் மூன்று அலகு ஒன்று நமது சுற்றுச்சூழல். இந்த பாடத்துக்கான மதிப்பீட்டு விடைகள் பார்க்க போகிறோம். மதிப்பீட்டு விடைகளை நீங்கள் நல்லா வாசித்து பார்த்து நான் சொல்கிறத ஆன்சரை புக்கில் குறித்து உடனே எழுதி நீங்கள் படிக்கணும். எந்த பாடத்தையும் விடக்கூடாது. நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து அதை எழுதுங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மதிப்பீட்டு விடைகள். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. கீழ் காண்பவற்றுள் அதிக அளவில் பால் கொடுக்கும் கால்நடை எது அப்படின்னா எருமை மாடு. பறவை பண்ணைகளில் டேஸ் உற்பத்தி செய்யப்பட்டு வளர்க்கப்படுகின்றன அப்படின்னா பறவை பண்ணை அப்படின்னாலே பறவை இனங்கள் தான். அடுத்து டேஸ் ஒரு மிகச்சிறந்த உரம், மண்புழு உரம். டேஸ் வேளாண்மையை விட லாபகரமானது. பண்ணை தொழில் வந்து வேளாண்மையை விட லாபகரமானதான். அடுத்து பறவை பண்ணை தொழிலில் தமிழ்நாட்டில் டேஸ் மாவட்டம் சிறந்து விளங்குறதுன்னா நாமக்கல். நாமக்கல் தான் கோழி அதிகமாக வளர்க்குறாங்க. அடுத்து கோடிட்ட இடங்களை நிரப்புக. இந்தியாவில் டேஸ் வகையான கால்நடை இனங்கள் உள்ளன. இருபத்தாறு வகையான கால்நடை வகைகள் இருக்குது. அடுத்து டேஸ் மாட்டின் பால் வந்து பசுமாட்டின் பாலை விட அதிக ஊட்டச்சத்து கொண்டதுன்னா எருமை மாட்டின் பால். டேஸில் அதிக அளவில் நார்ச்சத்து உள்ளதுன்னா சக்கை, அந்த கரும்பு சக்கை அந்த மாதிரி உள்ளது. பறவை பண்ணைகளில் உள்ள பறவைகளின் எச்சம், எச்சம்னா கழிவு, உரமாக பயன்படுகிறது. மண்புழு உரமாக்கல் என்பது கரிம கழிவுகளை சத்து நிறைந்த ஒரு உரமாக மாற்றுவதாகும். அடுத்து பாருங்க, பொறுத்துக. ஸ்ருதி, வெண்மை புரட்சி, முட்டைக்கோழி, பசுமை உரம், கால்நடைகள். ஸ்ருதி அப்படின்னா எருமை மாட்டினுடைய வகை. வெண்மை புரட்சினா பால், முட்டைக்கோழி முட்டை, பசுமை உரம் பருப்பு வகை தாவரங்கள், கால்நடைகள்னா போக்குவரத்து. அடுத்து சரியாக தவற பாருங்க. பண்ணை தொழில் வியாபார நோக்கில் செய்யப்படுகிறது. சரி. மண்புழு உரத்தை கழிவுநீர் சுத்திகரிப்புக்கு பயன்படுத்தலாம். சரி. பருப்பு வகை தாவரங்கள் தாவர இலையில் நைட்ரனை நைட்ரஜனை சேமித்து வைக்கின்றன. இப்போ இந்த கூற்று வந்து தவறு. அந்த தவறானதில் எது தவறு அப்படிங்கிறத அதை சுட்டி காமிக்கணும். பருப்பு வகை தாவரங்கள் தாவர வேரில் தான் நைட்ரஜனை சேமித்து வைக்குது. அடுத்து Namakkal மாவட்டம் பால் பண்ணைக்கு பெயர் பெற்றதுன்னு இருக்குது. நாமக்கல் மாவட்டம் பால் பண்ணைக்கு பெயர் பெற்றது தவறான கூற்று. நாமக்கல் மாவட்டம் கோழி பண்ணைக்கு பெயர் பெற்றது, அதாவது பறவை பண்ணைக்கு. அடுத்தது முர்ரா என்பது எருமை மாட்டின் ஒரு இனம், அது சரி. இப்போ அடுத்து பாருங்க, சரி, சுருக்கமான விடையளி. பண்ணை வளர்ப்பு என்றால் என்ன? பண்ணை வளர்ப்பு என்றால் என்ன? நம்ம புக்கில் எழுபத்தி ஓராம் பக்கத்தில் இருக்கு பாருங்க. பண்ணை வளர்ப்பு என்பது தாவரங்கள் மற்றும் விலங்குகளை வளர்க்கும் முறையாகும். அவ்வளோதான் இந்த ஆன்சர். சுருக்கமான விடையளி தான், அது ஒரு வரியில் எழுதினாலே போதும். அடுத்து பண்ணை வளர்ப்பின் வகைகளை எழுதுக. பண்ணை வளர்ப்பில் வந்து பால் பண்ணையும் அடுத்து பறவை பண்ணைகளும், பறவை இனங்களை வளர்க்குறது தான் பண்ணை வகைகள். அடுத்து மூணாவது கேள்வி, பறவை பண்ணை குறித்து எழுதுக. பறவை பண்ணையை பற்றி நம்ம புக்கில் எழுபத்தி அஞ்சாம் பக்கத்தில் இருக்குது. அது வந்து என்ன அப்படின்னா, பறவை பண்ணையில் பறவை இனங்கள் அவற்றின் முட்டை முட்டை மற்றும் இறைச்சிக்காக வளர்க்கப்படுகிறது. அது என்னென்ன பறவைனா கோழி, வாத்து, தாரா, வான்கோழி மற்றும் சில வகை புறாக்கள் இதெல்லாம் வந்து வளர்க்குறாங்க. அடுத்து பறவை பண்ணை குறித்து எழுத பார்த்தாச்சு. அடுத்து விலங்கு எரு என்றால் என்ன? விலங்கு எரு அப்படிங்கிறது எழுபத்தி ஒன்பதாம் பக்கத்தில் இருக்கு பாருங்க. விலங்கு பண்ணைகளிலிருந்து பெறப்படும் கழிவுகளே பொதுவான விலங்கு எரு ஆகும். இது எதெல்லாம் அப்படின்னு சொன்னாங்கன்னா பன்றி, வெள்ளாடு, மாடுகள், செம்மறி, ஆடு, குதிரை, கோழி, வான்கோழி, முயல் போன்ற விலங்குகளின் கழிவுகளாகிய சாணம் மற்றும் சிறுநீர் இதெல்லாம் சேர்ந்தது தான் என்னது? விலங்கு எரு. அடுத்து மண்புழு உரம் என்றால் என்ன? நம்ம புக்கில் எண்பதாம் பக்கத்தில் இருக்குது. மேலே கரிம கழிவுகளாகிய தேவையற்ற காகிதம், இலைகள், மரத்துண்டுகள் ஆகியவற்றை மண்புழுவை கொண்டு நைட்ரஜன் உரமாக மாற்றுவது மண்புழு உரமாக்குதல் எனப்படும். அடுத்து விரிவான விடையளி, விலங்குகளின் பயன்கள் யாவை? நம்ம புக்கில் எழுபத்தி நாலாம் பக்கத்தில் இருக்குது. அதை நீங்கள் குறித்து படிக்கணும். பறவை பண்ணையை எவ்வாறு நிர்வகிப்பாய்? அது நம்ம புக்கில் எழுபத்தி ஏழாம் பக்கத்தில் அந்த பறவை பண்ணையின் மேலாண்மை அப்படின்னு கொடுத்துருக்காங்கல்ல, அதுதான் இதுக்குள்ள ஆன்சர்.
அதுக்கடுத்து மண்புழு உரத்தின் நன்மைகள் யாவை? மண்புழு உரத்தின் நன்மைகள் நம்ம புக்கில் எண்பதாம் பக்கத்தில் கீழே இருக்குது. இதெல்லாம் குறித்து நீங்கள் படிக்கணும். ஓகே, நம்ம வீடியோவை பார்த்து நீங்கள் பயனடைங்க, எழுதி பாருங்கள், படிங்க. ஏதாவது சந்தேகம்னா கமெண்ட் பண்ணுங்கள். நன்கு படித்து பயனடைங்க. நன்றி.
இந்த மாதிரி பல வீடியோஸோட உங்களை சந்திக்க வரேன். அதாவது பாடங்களோட உங்களை சந்திக்க வரேன். மறக்காம யூடியூப் சம்பிரதாயமான மூன்று விஷயத்தை பண்ணிருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணிருங்க. அண்ட் then முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே லைட்டாக தட்டிருங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே உடனே கண்டு நீங்கள் உடனே படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்டாக இருப்பீங்க.